சோஷியல் மீடியாவில் 45 லட்சம் ஃபாலோவர் வச்சிருக்கிற பையன் ஹெல்மெட் போடாம போகிறது தப்புன்னா, மதிப்புமிக்க காவல்துறை அவ்வளோ பெரிய ரோட்டில் ஹெல்மெட் போடாம போகிறது தப்பு தானுங்களே. இதுக்கு என்னென்ன பதில் சொல்ல போறீங்க நீங்கள்? ஏன்னா வாயடிச்சு போயிட்டீங்க.
இல்ல இல்ல, உண்மைதான்.
என்ன பதில் சொல்ல போறீங்க?
இன்னமும் அவன் காரணம் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கு.
இன்னும் இஎம்ஐ கட்டிட்டு இருக்கேன். காட்டுறதா இஎம்ஐ கட்டுறத மாசம் மாசம் இஎம்ஐ கட்டிட்டு இருக்கேன்.
2 வருஷமா ஒரு வருஷமா தான் இருக்கு.
அவ்வளோ பெரிய தப்புலாம் ஒன்றும் இல்லை.
லவுட் ஸ்பீக்கர்ல போடுறதுக்கு இன்ன வரைக்கும் காரை தரல.
தப்பு தான், தப்பு பண்ணிட்டேன். ஆனால் இந்த தப்பு எல்லாருமே நீங்கள் செய்வீங்க.
ஸோ தப்பு பண்ணக்கூடாது. ஈவன் நீங்கள் கூட எங்கே வேணாலும் பைக்கில் போகும்போது ஃபோனே எடுக்க தெரியாம பேசியிருப்பீங்க.
ஆனால் அதுக்காக நான் ஒரு நாள் பேசுனது கிடையாது. பைக்கில் ராங் ரூட்டில் போனது கிடையாது, சிக்னல் ஜம்ப் பண்ணது கிடையாது, வீடியோ நீங்கள் பார்த்தது கிடையாது. சும்மா நீங்கள் ஒரு 30 செகண்ட் பார்த்துட்டு ஓ ஒரு மனிதன் இப்படி தானே நினச்சிட்டு போயிடுவீங்க. அப்படி கிடையாது. ஒருத்தரை நம்ம லைஃப் ஜட்ஜே பண்ண முடியாது. சாகுற வரைக்கும் டைம் இருக்குது. ஒரு மனுஷன் கடைசி வரைக்கும் டைம் இருக்கான். அந்த இறந்த நாள் தான் பேசுமா அவன் நல்லவனா கெட்டவனான்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது கடைசி வரைக்கும் டைம் இருக்கு. அதே மாதிரி அந்த ஒரு சின்ன டைம் வச்சு ஒருத்தர் எப்படி ஜட்ஜ் பண்ணுறாங்கன்னு தான் தெரியல.